ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கிற வெயிலுக்கு உடம்பு சூட்டை தணிக்கக்கூடிய ஒரு ஃப்ரூட் ஜெல்லி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலான்ட்டு செய் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃப்ரூட்ஸ் வந்து நீங்கள் என்ன ஃப்ரூட்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு மூணு வகையான ஃப்ரூட்ஸ் தான் எடுத்திருக்கேன். அது என்னென்ன ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்னென்ன ஃப்ரூட்ஸ் அப்படின்னு தெரியும். நான் ஃபஸ்ட்டு வந்து முதல்ல பன்னீர் திராட்சை எடுத்திருக்கேன். அப்புறம் க்ரீன் திராட்சை எடுத்திருக்கேன். அதுக்கு அடுத்தது வாட்டர் மிலான் எடுத்திருக்கேங்க. மூணுமே நீர் சத்துள்ள காய் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா வந்து இந்த அடிக்கிற வெயிலுக்கு ரொம்பவே ஹீட்டை குறைக்கக்கூடிய ஒரு பழம் தான் இது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இது முக்கியமானதுன்னு பார்த்திங்கன்னா அகர் அகர் எடுத்திருக்கேன். இதையும் எடுத்துக்கலாம். நீங்கள் கட் பண்ணிட்டும் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படியே வந்து முழுசாகவும் சேர்த்துக்கலாங்க. இது வந்து இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு பாத்திரத்தில் ஒரு லிட்டர் தண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி போட்டுடலாம். அப்போ தான் வந்து கரையிறதுக்கும் ஈஸியாகவும் இருக்கும். முழுசாக போட்டிங்கன்னா கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கும் கரையிறதுக்கு. இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிங்கன்னா உடனடியாக சீக்கிரம் கரைஞ்சிடுங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டாச்சு. இப்போ வந்து பாருங்கள், நல்லா கொதிக்கட்டும், கரையட்டும் ஃபஸ்ட்டு. அதுக்கு அடுத்தது வந்து சுகர் வந்து ஆட் பண்ணிடலாங்க. நீங்கள் இனிப்புக்கு ஏற்றாற் போல் ஒரு கப்பு கூட இல்லை ரெண்டு கப்பு சுகர் கூட எடுத்துக்கலாம். நான் ஒரு கப்பு சுகர் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து ஏற்கனவே வந்து திராட்சைனா நல்லா இனிப்பாக இருக்குது. அதனால் வந்து நான் வந்து ஒரு கப்பு தான் ஆட் பண்ணியிருக்கேங்க. சர்க்கரையும் நல்லா கரைஞ்சிருக்கு. இப்போ வந்து நல்லா கொதிக்குது. அகரகரும் நல்லா கரைஞ்சிடுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருந்ததுன்னா ஆஃப் பண்ணி வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஃப்ரூட் ஜெல்லி ரெடி பண்ணிடலாங்க. இப்போ இப்போ வந்து நான் கேக்கு டின்னு தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் ஒரு கரண்டி விட்டுட்டு ஃப்ரூட்ஸ் வந்து நீங்கள் எந்த டிசைன் வேணாலும் நீங்கள் அடுக்கி வச்சுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து வாட்டர் மிலான் தான் ஃபுல்லாக அப்படியே சுற்றி அடுக்கி விட்டுட்டேன். அப்புறம் ஆனால் வந்து வாட்டர் மிலான் இந்த மாதிரி அடியில் அடுக்கி வச்சாலும் நீங்கள் வந்து அந்த ஜெல்லியுடைய தண்ணி ஊற்றும் போது என்ன ஆகுதுன்னா மேலே மிதங்கி வந்துடும். அதனாலேயே நான் ஃபஸ்ட்டே வந்து இந்த வாட்டர் மிலான் அடுக்கி வச்சுட்டேங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பச்சை திராட்சை, கருப்பு திராட்சை, அப்போ தான் பன்னீர் திராட்சை, இது அத்தனையும் வந்து போட்டுட்டு மறுபடியும் மேலே மேலே ஒவ்வொரு லேயராக வந்து அந்த தண்ணியை ஊற்றி விட்டுனோம்னா வந்து ஜெல்லிக்கு கரெக்டான பக்குவத்தில் வந்துடுங்க. சூப்பரான ஜெல்லி ரெடி ஆகிடும். நீங்கள் இன்னும் கூட ஃப்ரூட்ஸ்னால் வந்து பழ வகைகள் நிறையவே எடுத்துக்கலாம். வாழைப்பழம் எடுத்துக்கலாம், கிவி, அது மாதிரி நிறைய பழங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து எடுத்தது மூணு பழம் தான் எடுத்தேன். சரி, நீர் சத்துள்ள பழம் அப்படின்னு சொல்லிட்டு இது ரொம்பவே நல்லது, இந்த வெயிலுக்கும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மூணு பழத்தை நான் தேர்ந்தெடுத்தேன். நீங்கள் இன்னும் நிறைய பழங்கள் கிடைச்சாலும் நீங்கள் ஆட் பண்ணிங்க. இது மாதிரி போட்டு செய்யும் போது செம்மையாக டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப குளிர்ச்சியாகவும் இருக்கும். பிள்ளைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வெப்பத்தை சூட்டையும் தணிக்கக்கூடிய ஒரு ஃப்ரூட் ஜெல்லி இது. ஃப்ரூட் ஜெல்லியும் பாருங்கள் நல்லா செட் ஆகிடுச்சு. இந்த டைமில் கத்தி விட்டு சுற்றி அப்படியே எடுத்து விட்டுடலாம். எடுக்கும்போதே பாருங்கள் அப்படியே சுழண்டி வரும். ரொம்பவே சூப்பரான ஜெல்லி ரெடி ஆகிடுச்சுங்க. அழகாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், பார்க்கறதுக்கும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப உஷ்ணத்தில் இருக்கிறவங்களும் இந்த மாதிரி ஜெல்லி செஞ்சு சாப்பிட்றதுனால நம்ம உஷ்ணத்தை சரி பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு பிளேட்டில் நான் மாற்றி வச்சேன். பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நான் சொன்ன மாதிரியே வாட்டர் மிலான் வந்து உள்ளே போயிடுச்சு. மேலே அடுக்கி வச்சது டிசைனே மாறிடுச்சு பாருங்கள்.
இப்போ வந்து சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம கட் பண்ணி எப்படி இருக்குது டேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டும் பார்த்துடலாம். நீங்கள் வெளியில் வச்சாலும் அப்படியே வந்து செட் ஆகிடும் ஜெல்லி. ஆனால் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்கும், நல்லா இன்னும் ஜில்னஸ்ஸு சூப்பராக இருக்குது. அதனால் நான் வந்து என்ன பண்ணேன், செட் ஆகிடுச்சு. சரி ஓகே, மறுபடியும் நான் ஒரு ஹவர் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா குளு குளுன்னு ஒரு சூப்பர் ஃப்ரூட் ஜெல்லி ரெடி ஆகிடுச்சுங்க. டேஸ்ட் பண்ணால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கங்க எந்த அளவுக்கு விரும்பி சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye friends. உடல் சூட்டை தணிக்கக்கூடிய ஃப்ரூட் ஜெல்லி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ தான் எப்படி இருக்குன்னு தெரியும். Okay, bye.